பிக் ஹிட்டர். இந்த ஒரு கிரவுண்ட்ல பல வருஷமா அடி.
ஓகே,
டாஸ் ஆரம்பிக்க போது. இன்னும் டாஸுக்கான டைம் வந்து ஒரே ஒரு நிமிஷம் தான் இருக்கு. ஸோ
அது கூட இல்லை, இன்னும் ஒரு 15 செகண்ட்ஸ் தான்.
15 செகண்ட்ஸ் இருக்கு மக்களே.
வாவ்,
வாவ்,
நான் கேமரா சிக்ஸ் பண்ணிட்டேன்.
வருண் சக்கரவர்த்தி இன்னைக்கு பவுலிங் பயங்கரமா பண்ணுவாருன்னு நினைக்கிறேன். டாஸிற்கான நேரம். வருண் சக்கரவர்த்தி எல்லாம் வந்து பவுலிங் பண்ணிட்டு இருக்காப்ல.
Top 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 top.
கோலாகலமா ஸ்டார்ட் ஆயிடுச்சு IPL. ரிங்குலாம் பேட்டிங்கோட KKR பயங்கரமா இருக்காங்க. கேகேஆர் வந்து பயங்கரமா இருக்காங்க மக்களே. நான் வந்து இன்னைக்கு ஆர்சிபிக்கு சப்போர்ட் பண்றேன். ஆரிஸ் வந்து கேகேஆருக்கு சப்போர்ட் பண்றான்.
We'll have to wait and see. Narain தான் ஹோம் போட்டுருங்க. நரேன் தான் ஓகே.
அது ரிமோட் எடுத்துருவா, சவுண்டு அப்பக்கப்ப குறைச்சிக்கலாம்.
அவர் போன வருஷம் ஒரு மிகப்பெரிய ஒரு காரணம் கேகேஆர் வின் பண்ணதுக்கு.
என்ன எங்களை மதிச்சு ஒரு மக்களும் வரலையா?
அவர் ஓகே, பட் அவங்க ஒரு allrounder இவங்க ரெண்டு பேரும் as a pair எப்படி ஆட போறாங்க?
ஓ my God,
ரெண்டு லெஃப்ட் ஹேண்டர்ஸ் வேற.
ஹலோ, யாராச்சும் வாங்க.
ரன்னிங் மிஷின் ஓடிக்கொண்டிருக்கிறார் விராட் கோலி. ஆர்சிபிக்கு நான் வந்து இன்னைக்கு சப்போர்ட் பண்றேன்.
Livingstone, Hazlewood,
Sunil Narine, ரசல்னு ஏகப்பட்ட பேரை வச்சிருக்கீங்களா ஹரி உங்க டீம்ல.
wait பண்ணி
ஓ my God, உங்க எல்லாரையும் சமாளிக்கிறதுக்காக ஆர்சிபில நம்ம கிங் கோலி இருக்கார், விராட் கோலி.
யாருதான்
அங்க பாருடா, சிங்கம் நடந்து வர மாதிரி இருக்கு. டாஸிற்கான நேரம் மக்களே, டாஸ். நான் சொல்றேன் ஆர்சிபி ஜெயிக்கும்னு.
We are in the city of joy, the iconic Eden Gardens, Kolkata, which will host the opening game of the biggest cricket league in the world. It's the IPL 2025, and it is the Kolkata Knight Riders against the Royal Challengers from Bengaluru.
Bangalore.
As we come to toss time
Bengaluru.
Toss time.
for KKR, the reigning champions, it's Ajinkya Rahane. For the challengers from the south, RCB, it is Rajat Patidar.
News
Prakash Dixit is the match referee, and Deep Mondal is the toss rep who'll go and pick up the coin and hand it over
நான் சொல்றேன் RCB, RCB,
K K R K K
to the match referee.
RCB, RCB, RCB.
R K K R K K R K K R.
யார் ஜெயிக்கிறாங்கன்னு பார்க்கலாம்டா.
ஆ, என்ன கார்லாம் எடுத்துட்டு வராங்க?
ஏய் என்னடா அது?
என்னது இது? புது கார்.
அதுலதான் அந்த டாஸ் வருதாட்டுக்குடா.
அதுல இருந்து தான் இந்த காயின் வருது.
ஓ, இது எப்படி தெரியுமா இருக்கு?
Well, Ajinkya Rahane
Mukesh,
Rahane, Rahane தான் போடுவான்.
to spin the coin.
ஆமா அவங்க தானே Eden கார்டனால.
Okay, next Dale Steyn, Dale Steyn, வேணும். ட்ரெயில்ஸா?
Thanks, Rajat. You won the toss. What have you decided?
ஐயோ,
முதல் மேட்ரே ஆர்சிபி பவுலிங் சொன்ன மாதிரி டாஸ் ஜெயிச்சுட்டாங்க.
பவுலிங்.
மேட்சை ஜெயிக்க போறோம்.
Bowling first, and we try to start in as early as possible and we go for it.
bowling first நான் சொன்னதுதான், நான் நினைச்சது, நான் தான் ஜெயிச்சேன். RCB ஜெயிக்கும், பவுலிங்கை choose பண்ணுன்னு சொன்னேன்ல.
In the hot seat for the first time as captain.
ஆரிஸ் இங்க இப்பயே தோத்து போயிட்டான்.
Looking forward to it.
Definitely amazing,
first ball எப்படி ஆகணும்?
No,
to lead RCB because there are many more players and it's a great opportunity for me to learn from the good players.
bowling first, good choice.
And how's the preparation been?
ஆர்சிபியோட first ball எப்படி ஆயிடும்?
I think preparation was very good. The last 10 to 15 days we have done proper preparations.
ஆமா, ஃபர்ஸ்ட் பவுலிங்ல first ஓவர்ல ஃபர்ஸ்ட் விக்கெட் எடுத்துருவாங்க.
All the boys are looking confident, energetic.
ஓ, நீ KKR support
So yeah, looking forward for it.
ஏய், RCB bowling choose பண்ணிருக்காங்கடா.
And your combination for this match, what's the team?
First பால்ல உங்களை அவுட் பண்ணுவாங்கன்னு சொல்றேன்.
பவுலிங்ல
I'm pretty much confused about this impact player. <laughs> But yeah, we are going with three bowlers, two spinners.
RCB supporters ஆர்சிபின்னு தயவு செய்து வந்து comment பண்ணுங்க.
Have a good one, Rajat. Thanks.
ஆரிஸ வந்து இன்னைக்கு காண்டாக்குறோம்.
Rajat, captain, KKR, first time.
ஆர்சிபியோட first ball இப்படி ஆயிடும்.
How are you feeling?
Feeling really good.
பாப்போமா?
First of all, it's an honor for me to lead this wonderful franchise.
RCB தான் இங்க இன்னைக்கு match RCB ஜெயிக்குதுடா.
So really looking forward to this game between Adidas Stadium.
நீங்க எவ்வளவு வேணாலும் players இருந்துக்குங்க.
You're the reigning champions. You played like champions last year, and pretty much the nucleus the same.
Yes, the core group remains the same.
Okay.
But we played really good last year. So as I said, our preparation has been really good last 10 days. Really looking forward to this game. I feel toss is a thing which you cannot control. You got to play good cricket throughout 40
Hello, 8 members join பண்ணிருக்கீங்க.
Hello, நான் கேகேஆருக்கு support.
overs. So yes, looking forward to bat over first and then obviously defend at over.
நான் தான் கேகேஆருக்கு support.
Aris வந்து KKR support.
A lot of players switching from one team to the other, but they're all experienced, so they settle in pretty quickly.
டாஸ்ல Bengaluru ஜெயிச்சிட்டு bowling.
Absolutely. Everyone settled in pretty quickly. Everyone's pretty experienced. Everyone played at this level, this tournament.
Bangalore ஜெயிச்சிருச்சு.
So not much to say or not much to know.
டாஸ்ல நம்ம ஜெயிச்சிருக்கோம், மேட்ச்லயும் ஜெயிக்கிறோம். ஃபர்ஸ்ட் மேட்ச்ல இருந்தே இன்னைக்கு ஜெயிக்கிறோம்.
நாளா கேகேஆர்.
கேகேஆர் வந்து பேட்டிங் ஆர்டர் வச்சிருக்கீங்கன்னா நாங்க வந்து பவுலிங் ஆக்சுவலி ஆர்சிபி வந்து பவுலிங் சரியில்லை சரியில்லைங்கிறாங்களே, இன்னைக்கு வந்து டெஸ்ட் பண்ணிடலாம். இந்த மேட்ச்ல ஜெயிச்சா நம்ம இந்த மேட்சை அதாவது இந்த டோர்னமெண்ட்டை ஜெயிக்கிறோம். இதுதான் நான் வந்து டிசைட் பண்ணி வச்சிருக்கேன். Will see. நாங்க வந்து தினம் தினம் நடக்கிற மேட்ச்க்கு வந்து எப்பயாவது லீவ் கிடைக்கும் போது live வரோம். ஸோ நம்ம வந்து சிஎஸ்கே நாளைக்கு மேட்ச் நாளைக்கு வரோம்.
நாளைக்கு match CSK.
CSK versus Mumbai Indians. அதாவது எப்படின்னா அப்படிலாம் கிடையாது, ஆளுக்கு ஒரு மேட்ச்.
ரெண்டு பேருமே சிஎஸ்கே.
நான் வந்து நாளைக்கு நீ சிஎஸ்கே சப்போர்ட் பண்றியா, மும்பை இந்தியன்ஸ் சப்போர்ட் பண்றியா?
நான் சிஎஸ்கே.
ஆரி சிஎஸ்கேனா நான் வந்து மும்பை இந்தியன்ஸ் நாளைக்கு. எங்கடா சிஎஸ்கே கேப் எங்க போச்சு?
ஓ ஆமா இல்ல.
சூப்பரா இருக்கு. ஸ்குவாடு எப்படி வரப்போறாங்க, யாரு ஃபீல்டிங் தேர்வு பண்ணது எனக்கு, ஏன்னா மழை வருதுன்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பா ஃபீல்டிங் பண்ணது தான் எனக்கு நல்ல சாய்ஸ்ன்னு தெரியுது. ஏன்னா பின்னாடி வந்து மழை வந்துருச்சுன்னா ஓவர்ஸ் குறைப்பாங்க. ஸோ அப்போது பவுலிங் சூஸ் பண்ணது நல்லதுதான். நாளைக்கு 2 மேட்ச் நடக்குது. ஈவினிங் 7:30 மேட்ச் தான் வந்து சிஎஸ்கே. அரே ஆஃப்டர்நூன் என்ன நடக்குது?
SRH versus RR.
SRH. எனக்கு சிஎஸ்கே அப்புறம் ஒரு டீம் பிடிக்குதுன்னா எஸ்ஆர்ஹெச். காவியா மாறன் அவங்களோட டீம், அதனால எனக்கு ரொம்ப பிடிக்கும். அது இல்லாம அவங்க பிளேயர்ஸ்லாம் செம்மையா இருக்காங்க, பயங்கர தரவா இருக்காங்க. ஸோ மேட்ச் ஆரம்பிக்க போது ஜஸ்ட் ஃபியூ மோர் மினிட்ஸு. இப்போதான் அனௌன்ஸ் பண்ண போறாங்க யார் யார் ஸ்குவாடில் இருக்காங்கன்னு. லாஸ்ட் டைம் ரஹானே வந்து சிஎஸ்கேல இருந்து போனவங்க, அவங்க வந்து கேப்டன் கேகேஆர்ல. மேட்ச் ஸ்டார்ட் ஆக போகுது மக்களே. நீங்க எத்தனை வருஷமா ஐபிஎல் பார்த்துருக்கீங்க?
எங்க இருக்கு?
என்னது தெரியலையே.
எங்க இருக்கு?
சரி வா உட்கார். மக்களே, மேட்ச் ஆரம்பிக்க போகுது. நீங்க எந்த டீம்? அதாவது மொத்தமா 10 டீம் இருக்கு. நீங்க எந்த சிட்டில இருந்து கிரிக்கெட் பாக்குறீங்க? இந்த லைவ்ல வரவங்க உங்க சிட்டி பேர் போடுங்க, உங்களுக்கு பிடிச்ச டீம் பேர் போடுங்க. நீங்க வந்து ஆர்சிபி வெறியன்னா கண்டிப்பா ஆர்சிபி வெறியன் போடுங்க. இல்ல உங்களுக்கு எந்த டீம் பிடிக்கும்னாலும் போடுங்க. ஆரிஸ் இன்னைக்கு வந்து கேகேஆர், அது கேகேஆருக்கு சப்போர்ட் பண்றோம். 7 மெம்பர்ஸ் இருக்கீங்க, வெரி குட். இன்னும் மேட்ச் ஆரம்பிக்க போது சில நிமிடங்களே. யாருமே ஆர்சிபி சப்போர்ட்டர்ஸே இல்லையா இங்க? ஆரிஸ் வந்து கேகேஆர் சப்போர்ட்டர் வேற. இவன் மேட்ச் ஆரம்பிக்க போகுது. செம்மையா வந்து, அதாவது 20 ஓவர்னாலேயே இந்த T20 match, அதுவும் ஐபிஎல்னால தான் கிரிக்கெட் மேல மக்களுக்கு வந்து இவ்வளவு ஆர்வம் வந்திருக்கு. ஸோ கிட்டத்தட்ட 18 வருஷமா நடந்துட்டு இருக்கு இது. ஆக்சுவலி நம்ம வந்து ஒரு என்டர்டெயின்மெண்ட்டுக்கு பார்த்தாலும் இதுல நிறைய பிஸ்னஸ் இருக்கு, இதுல நிறைய வருவாய் வருது ஐசிசிக்கு. பயங்கரமான ஒரு கிரிக்கெட்டை வந்து எல்லார்கிட்டையும் கொண்டு போய் சேர்த்துருக்காங்க. இதுல வந்து 5 டைம்ஸ் சாம்பியன் மும்பை இந்தியன்ஸும் அதே மாதிரி சென்னையும். ஆர்சிபிக்கு ஒரு தடவை கூட என்ன கப்பு கிடைக்கல. இந்த தடவையாவது கண்டிப்பா கிடைக்கணுங்கிறது தான் என்னோட ஃபர்ஸ்ட் மேட்ச்ல ஃபர்ஸ்டா டாஸை வின் பண்ணியிருக்காங்க. ஸோ 18வது ஐபிஎல்ல வின் பண்ணணும். ஏன்னா விராட் கோலியோட நம்பரும் 18. அதாவது எல்லா பிளேயரும் ஒவ்வொரு வருஷமும் மாறுவாங்க, ரீட்டைன் ஆக மாட்டாங்க. பட் ஒரு டீமுக்காக 18 வருஷமா விளையாடிட்டு இருக்காரு விராட் கோலி. ஆனா இன்னும் கப்பு கிடைக்கல. இந்த வருஷம் கிடைக்குமா அப்படிங்கிறது தான் நிறைய பேரோட ஆர்வம். சில பேர்லாம் வந்து விராட் கோலி வந்து ஆர்சிபி கப்பு வாங்குற வரையும் கல்யாணம் கூட பண்ண மாட்டேன் அப்படின்லாம் போன தடவை அந்த வாசங்கள்லாம் வச்சிருந்து ஆடியன்ஸ் வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. Will see இந்த தடவை என்ன நடக்குதுன்னு பார்ப்போம்.
ஏன்னா ரன் அவ்வளோ அடிக்கிறாங்க. ஆனா சில இடத்துல அவங்க பவுலிங்ல தான் நிறைய மிஸ்டேக் பண்ணிடுறாங்க. ஸ்குவாட் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ஹரி எங்க போனான்னு தெரியுமா? ஒரு சிஎஸ்கே கேப் வாங்கினாங்க. அந்த தொப்பியை எடுக்கிறதுக்கு போயிருக்காப்புல ஹரிஷ். 3 பேர் தான் இருக்கீங்க. ஹலோ ராவணன், ஹாய் ராவணன். நீங்க எந்த டீமுக்கு சப்போர்ட் பண்றீங்க? ஆர்சிபி. அதாவது நான் உங்களுக்கு எந்த டீம் பிடிக்கும் அந்த டீம் பேரும் போடுங்க. இன்னைக்கு நடக்கிற மேட்ச்ல ஆர்சிபியா கேகேஆரா நீங்க சப்போர்ட் பண்றது? Thank you Ravanan, எங்களை வந்து ஊக்குவிக்கிறதுக்காக ஹாய் போட்டிருக்கீங்க. உங்க பேரை சொல்லிக்கிட்டே இருக்கலாம். ராவணன் ராவணன் ராவணன். உங்களுக்கு என்ன டீம் பிடிக்கும்? கிரிக்கெட் பிடிக்குமா? உங்களோட பிளேயர் பேர் என்ன? உங்களுக்கு பிடிச்ச கிரிக்கெட் பிளேயர் யாருன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. எந்த டீம் பிடிக்கும்னு சொல்லுங்க. சிஎஸ்கே, ஆர்சிபி, மும்பை இந்தியன்ஸ் எதுனாலும் ஓகே. ஏன்னா அது ஒரு விளையாட்டு, எல்லாருமே நம்ம ரசிப்போம். ஆனா ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு ஃபேவரட் டீம்ஸ் இருக்கும்ல, அதனால தான் நான் கேட்குறேன் உங்களுக்கு எந்த டீம் பிடிக்கும்? ஹாய். இந்த பையன் போயிட்டு இன்னும் வரவே இல்லை. நீங்க போங்க. ம் ஹரி வா, பரவாயில்ல, நாளைக்கு எடுத்துக்கலாம். ஹரி ஒருத்தர் ஹாய் சொல்லியிருக்காரு, அவருக்கு ஹாய் சொல்லி இன்னும் அவர் பார்க்கல. His name Ravanan.
hi.
Say hi. நீ வந்து எடுக்கவே மாட்டான், மேட்சே ஆரம்பிச்சிரும் ஹரி.
மேட்ச்ல என்ன நிறைய நேரம் இருக்கு.
ஏன் இன்னைக்கு இல்லை 8 o'clock தான் ஒரு வேளை ஆரம்பிக்குமோ?
இல்லை, 7:30.
7:30 ஆயிடுச்சுடா.
எப்ப? 7:24.
6 மினிட்ஸ் இருக்கு. 6 மினிட்ஸ்ல மேட்ச் ஆரம்பிக்க போகுது.
எல்லாருமே உட்காந்துட்டு இருக்கு. எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருக்குங்க.
உட்கார் உட்கார், வா வா.
நாங்க வந்துடுவோம். மேட்ச் ஸ்டார்ட் ஆக போகுது.
ஹரி ஹரி, கிரவுண்ட் எப்படி இருக்கு? ஈடன் கார்டன்
நல்லா.
கேகேஆரோட ஓன் கிரவுண்டுங்க, அவங்களுக்கு தான் சாதகமா இருக்கும். பட் ஆர்சிபி வந்து இது டாஸ் ஜெயிச்சனால அவங்க வந்து பவுலிங் சூஸ் பண்ணது அவங்க சைடுக்கு ஒரு பெனிஃபிட் தான். பட் கேகேஆர்ல வந்து எல்லாருமே நல்லா பேட்டர்ஸ் இருக்காங்க. சுனில் நாராயண் இருக்காப்ல, அதே மாதிரி பாத்தீங்கன்னா ரசல் இருக்காங்க. அவங்க ரெண்டு, அதாவது ஆல்ரவுண்டர்ஸ், பவுலிங்கும் சூப்பரா பண்ணுவாங்க, பேட்டிங் இருக்காங்க. ரிங்கு சிங்கு இருக்காரு, ஞாபகம் இருக்குங்களா? 5 சிக்ஸ் தெறிக்க விட்டாரு. அதுக்கப்புறம் தான் அவர் ஃபேமஸ் ஆனார். அவரோட லைஃபை மாத்தினது அந்த 5 சிக்ஸ் தான். ஸோ அது மாதிரி நிறைய பிளேயர்ஸ் இருக்காங்க அவங்க சைடு. வெங்கடேஷ் ஐயர் எல்லாமே நல்ல ஃபார்ம்ல இருக்காங்க.
குவிண்டன் டிகாவும் கேகேஆர் தானே ஹரி? ஆமா, எல்லாம் அவங்க பேட்டிங் ஆர்டர் செமையா இருக்காங்க. ஸோ நம்ம பவுலிங் அட்டாக் பண்ணா மட்டும்தான் நம்மளால வந்து இது பண்ண முடியும். யாரோ ஒரு மெசேஜ் வந்திருக்கு. முருகேசன் ஹாய். 6 மெம்பர்ஸ் இருக்கீங்க. உங்களுக்கு என்ன டீம் பிடிக்குன்னு போடுங்க. ஹரிஷ் வந்துட்டியா? அமுல் பேபியா? உன்னையே தான் சொல்றாங்க ஹரி.
லைன் வரல.
இவன் வந்து ஒரு நீ நாளைக்கு மேட்சுக்கு தான் ஹரிஷ் வருவாங்க. இன்னைக்கு நம்ம மட்டும் தான் பேச போறோம். ஸோ ஈடன் கார்டன் சுத்தி வந்து மழைக்கு வாய்ப்பு இருக்கு. ஆரஞ்சு அலர்ட்லாம் சொல்லியிருக்காங்க. எப்போ வேணாலும் மழை வரும்னு சொல்லியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் மேட்சே எனக்கு வந்து மழை வரக்கூடாதுன்னு நான் வேண்டிட்டு இருக்கேன். ஏன்னா நம்ம ஐபிஎல்ல ஸ்டார்டிங்லேயே இப்படி இருக்கக்கூடாதுல்ல. ஸோ ஸ்குவாட் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்கங்க. குவிண்டன் டிக்கா, வெங்கடேஷ் ஐயர், ரஹானே இருக்காங்க பாருங்க, ரகுவன்சி இருக்காங்க, ரிங்கு இருக்காப்ல, நரேன் இருக்காங்க. செம்ம டீம். பேட்டிங் ஆர்டர் பயங்கரமா இருக்கு. நம்ம பவுலிங் அட்டாக் பண்ணாதான் கேகேஆர் நம்மளால வின் பண்ண முடியும். நம்ம வந்து ஆக்சுவலி சூப்பரான ஸ்குவாடுங்க. ரசலு, பாப்பா, வருண் சக்கரவர்த்தி ஒரு ஆளே போதும் அவங்களுக்கு பவுலிங் அட்டாக்குக்கு.
ஓ ஓ, நான் வந்துட்டேன், நான் வந்துட்டேன்.
ஸ்டார்ட் பண்ணு.
வாவ்.
ஏ ஓ கேகேஆருக்கு இவன் பாருங்க பக்காவா வந்திருக்கான். அச்சா, நம்ம side Virat Kohli, Salt, Patidar, Livingstone.
ஏ Patidar, Livingstone, Jitesh Sharma, Tim David, அப்புறம் வேற யாரு?
Oh no, Krunal Pandya.
Krunal Pandya,
Oh okay, எல்எஸ்ஜில இருந்து எடுத்துட்டாங்களா?
கிரைசிக், சுயாஷ் சர்மா, ஹேசல்வுட்.
அது எங்கடா பவுலர்ஸ் இருக்காங்க? ஏய்
பவுலர் தான் தயாலு, ஹேசல்வுட், சுயாஷ் சர்மா,
ஏய் ஹேசல்வுட் பண்ணுவாங்க. தயால் வந்து ஆல்ரெடி பழைய பிளேயர் தான். ஸோ குருணால் பாண்டியா ஸ்பின்னர் தானே?
குருணால் பாண்டியா ஸ்பின்னு.
ஓகே, அவ்வளோக்கும் இல்லையாடா ஆர்சிபில.
ம்
ஏய் கேகேஆர் கம்பேர் பண்ணும்போது ஆர்சிபி கொஞ்சம் வீக்காக தான் இருக்க மாட்டேங்கே.
ம், அதனால தான் கேகேஆர்.
உங்களுக்கு பேட்டிங் ஆர்டர் இருக்கு, பவுலிங் ஆர்டர் இருக்கு. ஹர்ஷித் ராணா இருக்காரு தானே? ஆனா அனௌன்ஸ் ஸ்குவாட்ல இருக்காப்லையா?
ம்,
இல்ல இல்ல,
ஆளா இருக்கேன்.
வருண் சக்கரவர்த்தி ஒரு ஆளே முடிச்சு விட்டுருவாப்லையே. ஓ நோ மக்களே, நம்ம சைடு வீக்கா இருக்கும் பிளேயர்ஸ். ஒவ்வொரு தடவையும் பிளேயர்ஸ், ஈவன் இந்த தடவை அமௌண்ட் இருந்துச்சு பிளேயர்ஸ். எனக்கு என்ன சிராஜ் 7 வருஷமா ஆர்சிபில இருந்தாப்ல, அவரவே திரும்ப ரீட்டைன் பண்ண முடியல. எனக்கு அதுவே ஒரு வருத்தமான விஷயமா இருக்கு. இன்னும் அவங்க நிறைய ஸ்பெண்ட் பண்ணிருக்கலாம், காசு இருந்தும் ஏன் வாங்கலன்னு தெரியல. இப்ப இப்படிதான் ஒவ்வொரு வருஷமும் ஆர்சிபி ஆக்ஷன்ல வந்து கோட்டை விடுறாங்க. இந்த வருஷமும் எனக்கு அப்படிதான் தோணுது. Will see.
என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. நம்பர் 18 அப்படிங்கிற ஒரே ஒரு நம்பரை நம்பி தான் ஆர்சிபி இப்போதைக்கு பயணம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நானும் இன்னைக்கு சப்போர்ட் எடுத்ததே விராட் கோலி ரன்னிங் மிஷின் இன்னைக்கு ஏதாவது பண்ணணும், கேட்ச் எல்லாம் வரக்கூடாது, ஃபீல்டிங்ல வந்து பயங்கரமா வரணும். என்ன ஹரி பண்ணி வச்சிருக்க? இவன் என்னென்னமோ ஸ்டார்லாம் கொண்டுட்டு வந்து கலக்கிட்டு இருக்கான். இன்னும் ஒரு ஃபியூ மினிட்ஸ் தான் மக்களே. புதுசா யாருமே ஜாயின் பண்ணலையா? ஹாய் சொல்லுங்க. 5 மெம்பர்ஸ் இருக்கீங்க.
ஹாய் சொல்லுங்க.
ஹலோ ஹலோ மக்களே, நானும் ஆரிஷும் இன்னைக்கு வந்து கமெண்ட்ரிக்கு வந்திருக்கோம். கொஞ்சம் கேளுங்களேங்கிற சேனல் எங்களோடது. ஸோ நாங்கள் வந்து கிரிக்கெட் வெறியர்கள். நான் ஒரு 12 வருஷமாக கிரிக்கெட் பார்த்துட்டு இருக்கேன். நான் வந்து என்னோட ஓன் டீம்னா சிஎஸ்கே தான். பட் நான் எல்லா டீமுக்குமே, அதாவது 2 பேரும் கமெண்ட்ரி வந்தனால ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொருத்தவங்க சப்போர்ட் பண்ணுவோம். இன்னைக்கு நான் ஆர்சிபிக்கு சப்போர்ட் பண்ணுறேன். ஆரிஸ் இங்கே பாருங்க, ஸ்டார்லாம் வச்சுட்டு வந்திருக்கான். கேகேஆருக்கு சப்போர்ட் பண்ணுறான். ஸோ ஆனால் ஆர்சிபி தான் வந்து டாஸ் ஜெயிச்சிருக்காங்க.
ஓ, அம்பையர்ஸ்ல வராங்க. பிளாக் கலர் போட்டு.
அம்பையர்ஸ் வராங்க. ஓ, இங்க பாருங்க.
ஓ, ஓபனர்ஸும் வராங்க. செவன் போட்டு.
எஸ் எஸ், என்னடா இங்கிட்ட ரெண்டு மக்களை பாருங்க. ஐயோ என்னடா ஈடன் கார்டன்னால கேகேஆர் சப்போர்ட்டர்ஸ் தான் அதிகமா இருக்காங்க. ஓ ஏ, சுனில் நரேன் ஓபனரா?
நம்ம இரு ஓபனர்ஸ்
ஆமா, தெரியாது.
மற்றும் சுனில் நாராயண் இரு இடது கை பேட்ஸ்மேன்கள் உள்ள வந்துட்டு இருக்காங்க.
ஓ my காட், சுனில் நரேனை ஃபர்ஸ்ட் தூக்கணுங்க.
காமெண்ட்ரி பாக்ஸ்ல நான் பத்ரிநாத். நீங்க இந்த ஆக்ஷன் கலர்ஸ் தமிழ் மற்றும் ஜியோ ஹாட் ஸ்டார் ஆப்ல கண்டு கழியலாம்.
அவரெல்லாம் அடிக்க ஆரம்பிச்சாருன்னா அவ்வளவுதான். நீங்க எந்த டீம் சப்போர்ட் பண்றீங்க? நான் ஆர்சிபி.
அடுத்த ஒரு ரெண்டு மேட்சஸுக்கு எவ்ரி டே 7 மணிக்கு நாங்க ஆடுவோம்.
இதோ இந்த பையன் இருக்கால, இவன் வந்து கேகேஆர் சப்போர்ட் பண்றான்.
முதலாவது தனியால என் கூட ஒரு ஓப்பனர் கூட நம்ம இருக்காரு, Anirudha Srikanth.
கார்த்திகேயன் thank you. நீங்க எந்த டீமுக்கு சப்போர்ட் பண்றீங்க?
Welcome to the com box, gentlemen. Thank you Badri. வணக்கம் நேயர்களே. Tata IPL right at our doorstep. 178 match Sunil Narine open பண்ணுவாரா ஓபன் பண்ணுவாரான்னு கேட்டிருந்தோம்.
Karthikeyan, நீங்க எந்த டீமுக்கு சப்போர்ட் பண்றீங்க?
வந்துட்டாருங்க திருப்பியும்.
ஆர்சிபி. நான் சிஎஸ்கே. ஆர்சிபிக்கா? ஆமா, நானும் சிஎஸ்கே. இன்னைக்கு நாங்க 2 பேரும் கமெண்ட்ரியில வந்தனால நான் ஆர்சிபிக்கு, ஆரிஸ் வந்து கேகேஆருக்கு.
KKR Quinton de Kock.
Oh my God, அவங்க கிட்ட பேட்டிங் ஆர்டர் செம்மையா வச்சிருக்காங்க. நம்ம வந்து பவுலிங் அட்டாக் கொடுத்தே ஆகணும். நியூ பிளேயர்ஸ் வச்சிருக்கோம். ஒரு எக்ஸ்பீரியன்ஸான பவுலர்ஸ்லாம் அந்த அளவுக்கு இல்லை நம்ம கிட்ட.
ஹேசல்வுட்டா?
ஓ my God, super. தரமா இறக்கி விட்டுருக்காங்க. RCB supporter Karthikeyan. S Aari.
ஓ,
இவன் என்னென்னமோ பண்ணிட்டு இருக்கான். அரே, லைட்டு போட்டும்.
Home of Champions.
20, O, 3 times இல்ல KKR.
2012 Live from Kolkata. 10, 9, 8, 7, 6, 5, 4, 2, 1.
இந்த இயர் ஆர்சிபி கப் அடிக்குமான்னு கேக்குறாரு கார்த்திகேயன். அதுதாங்க 18வது வருஷம். ஸ்டார்ட் பண்ண போறாங்க, ஸ்டார்ட் பண்ண போறாங்க. 3, 2, 1, game on. கண்டிப்பாங்க, 18 வருஷம் ஆயிடுச்சு. ஆர்சிபி ரன் சேசிங் மிஷின் வந்து விராட் கோலி தான். ஸோ 18வது வருஷமாவது அவங்களால பண்ண முடியுமான்னு தெரியல.
நல்ல ஒரு பிரேக் வராருங்க. ஜாஷ் ஹேசல்வுட் நிறைய நாள் ஒரு இன்ஜுரிக்கு அப்புறம் என்டையர் பிஜிடியே ஆட முடியல அவரால.
Will see. ஸோ இன்னைக்கு நான் முழுக்க முழுக்க என்னோட சப்போர்ட் ஆர்சிபிக்கு தான்.
இவருக்கு செம சேலஞ்சா இருக்க போது படிதார் கொஞ்சம் கொஞ்சம் நர்வஸ்னஸ் தெரிஞ்சிருது அப்படி டெஃபினட்டா.
இன்னைக்கு நான் என்ன சொல்லியிருக்கேன்னா, இன்னைக்கு மேட்ச் அவங்க ஜெயிச்சாங்கன்னா கண்டிப்பா வந்து அவங்க இந்த 18வது வருஷத்தோட.
பெரிய டீம் ஆர்சிபி, நிறைய எக்ஸ்பெக்டேஷன்ஸ் வின் பண்ணணும்னு.
Purple color, purple color, purple color.
இவன் வேற ரொம்ப ஓவரா துள்றா. ஏன்னா அவங்க கிட்ட ஸ்குவாட் அந்த அளவுக்கு சூப்பரா இருக்கு. நான் என்ன சொல்றேன்னா, இன்னைக்கு மேட்சை வின் பண்ணாங்கன்னா கண்டிப்பா வந்து ஆர்சிபி வந்து பிளே ஆஃப் குள்ள வரும்னு நான் சொல்றேன்.
Peacock. Oh, forest!
Oh my God, first ball ஃபோரா? ஐயோ, பயங்கரமா இருக்கு.
ஒவ்வொரு ஃபோருக்கு ஒரு ஒரு பீட்டு.
18 வருஷமா கப் அடிக்கலன்னா ஆர்சிபிக்கு குருசாமி ஆகிடுவாங்களா? கண்டிப்பா கண்டிப்பா அவங்க வந்து இந்த தடவை ட்ரை பண்ணுவாங்க. எனக்கு என்னன்னா, அவங்க ஆக்ஷன்ல இன்னும் நிறைய பிளேயர்ஸ் எடுத்திருக்கலாம். சிராஜவே விட்டுட்டாங்க. அதுவே அவங்க எனக்கு ஒரு வருத்தமா இருந்துச்சு. வெறும் விராட் கோலியை மட்டும் வச்சுக்கிட்டு எப்படிங்க ஜெயிக்க முடியும்? கப்பு வேணும் கப்பு வேணும்னா எனக்கு அதுதான் வருத்தமான விஷயம்.
ஒவ்வொரு பவுண்டரிக்கும் ஒவ்வொரு அடிப்பேன்.
என்ன இருக்கு?
ஐயோ,
கேட்ச் கேட்ச் கேட்ச்!
விட்டுட்டா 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 விட்டுட்டா
ஐயோ, என்னது இது? நான் அப்பையில இருந்து அதை தான் சொல்லிட்டு இருக்கேன். ஃபீல்டிங் பக்காவா இருக்கணும், அப்பதான் நம்மளால ஜெயிக்க முடியும்னு.
விட்டுட்டா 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 விட்டுட்டா.
கேப்டனே விட்டுட்டாருப்பா,
ஆமா, ரஜத் தான், ரஜத் தான், ரஜத் நினைக்கிறேன்.
கேப்டனே விட்டுட்டாரு.
ரஜத் தான் இல்ல, சுயாஷ் சர்மா.
சுயாஷ் சர்மாவா?
போன தட்டி கேகேஆர் நல்லா புடிச்சு.
ம், Catch drop. Oh my God, match வந்து வின்னிங்
குவிண்டன் டிகாக். ஓய்,
ஸ்டார்டிங்லேயே புடிச்சிருந்தா எவ்வளவு பெரிய வைட் அண்ட் ஓவர் தெரியுமாடா?
எவ்வளோ வரா? ஏற்கனவே 4 4 போயிடுச்சு.
ஃபர்ஸ்ட் இதே போயிருச்சு, ஃபோர் வேற. சரி விடு, எவ்வளவு பெரிய ஒரு விக்கெட்டா இருந்திருக்கும்ல. குண்டண்டிக்காலாம் அடிக்க ஆரம்பிச்சாருன்னு வச்சுக்கோங்க, அவ்வளவுதான். அழுகு தம்பி அழுகு. எனக்கு என்னமோ கேகேஆருக்காக விட்டுட்டாரு. பின்ன சுயஸ் அவர் வந்து இதுல இருந்து தானே வந்தார், கேகேஆர்ல இருந்து தானே?
கேகேஆர்ல இருந்தா புதுசா இந்த வருஷத்துக்கு ஆர்சிபி.
வாவ்,
ஐயோ ஐயோ, அவுட்டா அவுட்டா?
அவுட்டா?
இரு இரு, அம்பையர் சொல்லவே இல்ல, அம்பையர் சொல்லவே இல்ல, அம்பையர் சொல்லவே இல்ல, அம்பையர் சொல்லவே இல்ல, அம்பையர் சொல்லவே இல்ல. இரு இரு இரு.
அதுக்குள்ள செலிப்ரேஷன் மூடுக்கு வந்துட்டோம். Well done, well done, well done.
இல்ல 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 இல்ல.
ஏ குண்டண்டிக்காவே வீட்டுக்கு போறான்டா.
முதல் wicket gone in KKR. Josh Hazlewood strikes. முன்னாடி பாலே அவுட் ஆயிருக்கணும்பா.
போன பால் விட்ட கேட்ச புடிச்சிட்டாங்க.
பிரமாதி அப்பா
RCB come on, RCB on fire.
ஒரு Catch drop, அதுக்கப்புறம் சின்ன சான்ஸ் இருக்குப்பா.
இங்க பாருங்க, ஆரிசுக்கெல்லாம் ஈ ஆடல.
இவர் ஈஸியா விட மாட்டாரு catch. Josh Hazlewood back to RCB and striking red immediately.
Hazlewood கலக்குறாருப்பா. விட்ட கேட்ச 4 ரன் கவுண்ட்.
Quinton de Kock 4 run wait பண்றாரு மேட்ச் கன்ஃபர்மேஷனுக்கு.
அவருக்கே தெரிஞ்சிச்சு அவுட்டுன்னு.
பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க, ஒரு 1 எக்ஸ்ட்ரா மினிட் வெயிட் பண்ணுங்க. அந்த ஸ்லோ ஆஃப் கிளம்பு கிளம்புட்டாங்க. கான். 4 ரன், முதல் wicket 4 for 1 KKR.
Hari RCB on fire. Haris எப்படி இருக்கான்னு பாக்குறீங்களா? கார்த்திகேயன் ஒரு வழியா ஆர்சிபி வந்து ஒரு விக்கெட் எடுத்துட்டாங்க. 6 மெம்பர் இருக்கீங்க. ஒரு விக்கெட் ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே ஃபர்ஸ்ட் ஓவர்லயே ஒரு விக்கெட் எடுத்துட்டாங்க. இது ஆர்சிபிக்கு பலம். அதுவும் குவிண்டன் டிக்கெல்லாம் அடிக்க ஆரம்பிச்சாருன்னா அவரை வந்து இந்த ஓவர் பிடிச்சதை அடுத்து யாரு?
அஜிங்கியா ரஹானே புது பையன், ஆனா பழைய பிளேயர் உள்ள வந்திருக்காருங்க.
ரஹானே. ரஹானே ஃப்ரம் சிஎஸ்கே. முன்னாடி சிஎஸ்கே டீம்ல இருந்தாப்ல.
முதல் ஓவர்லயே எக்கச்சக்க ஆக்ஷன். 4 for 1.
சூப்பரா போட்டிருக்காரு. கார்த்திக் இருக்கீங்களா? 5 மெம்பர்ஸ் இருக்கீங்க. யாராவது கமெண்ட் பண்ணுங்க. RCB RCB. நாளைக்கு சிஎஸ்கே மேட்சுக்கெல்லாம் நிறைய பேர் வருவாங்க. Dream 11, my 11 circle. உங்கள் ஸ்குவாடில் வந்து ஃபேண்டசி பாயின் வந்து கிடைச்சிருக்கும் ஹேசல்வுட்டுக்கு. சரியான ஓவரு. யாஷ் தயாளன் வந்திருக்காரு. தயால் அடுத்த ஓவருக்கு. ஆர்சிபி ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே ஒரு விக்கெட் எடுத்துச்சுல. ஆரிஸ் ஆளா காணாம பாருங்க, அங்கே வச்சுட்டு ஓடிட்டான். வரான் வரான் வரான். அடுத்து செகண்ட் ஓவர் சூப்பருங்க. ஃபர்ஸ்ட் ஓவரில் ஃபர்ஸ்ட் ஒரு விக்கெட்டு, 4 ரன் தான். சூப்பர். ஒரு கேட்ச் ட்ராப்னாலும் எப்படியே அந்த விக்கெட்டை எடுத்து கொடுத்துட்டாப்புல பவுலர் ஹேசல்வுட்டு. சுனில் நாராயண்லாம் ரொம்ப கஷ்டமான பிளேயருங்க. நின்று ஆடினார்னா காலி, 4 6ன்னு காலி பண்ணிட்டு ஏ அவுட்டுடா ஆரி, அவுட்டுடா டேய்!
இல்ல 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 இல்ல, எதுவும் சொல்லல, எதுவும் சொல்லல.
இருங்க இருங்க. ஏ அவுட்டு மாதிரி தான் தெரிஞ்சிச்சு.
படிதார் மேல
நொடிகள் போகின்றன, நகர்கின்றன.
எடுக்கல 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 எடுக்கல.
ஒன்று ஒன்று போச்சுங்க டைம் எடுக்கல.
ஏ எடுக்கல. ஓ ஓ ஓ ஓ
வினோத் கோலி அங்க வந்து சொன்னாரு, எப்பா இந்த மாதிரிலாம் யோசிக்காத விட்டுரு அப்படின்னு.
எனக்கு என்னமோ அவுட் மாதிரி தோணுச்சு பேட். எங்கேயாவது லைன்
பாப்போமா பாருடா.
பேட் பேட்னு நினைக்கிறேன்.
நிக்கி இருந்ததா? வெயிட் பண்ணி பார்க்கலாம்.
ஆ
ஓஹோ, க்ளோஸா இருந்திருக்கு.
ஐயோ,
ஏய் என்னடா இத போய் அவுட்டுன்ட்டாங்க.
மேபி இந்த டைம் பேட் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.
பேட்ல பட்டுருச்சு. Pad
but exciting first over பார்த்தோங்க. And அப்படியே கண்டினியூ ஆயிருக்கீங்க.
வைடு மாதிரி.
சூப்பர்.
ஆர்சிபி டெய்ல் அப் பத்ரி டெஃபினட்டா. ஜாஷ் ஹேசல்வுட் அந்த பக்கம், இந்த பக்கம் யஷ் தயால்.
சுனில் நரேனாலாம் நின்னாருன்னா அவ்வளவுதான். ஹரி ஹரி பென்ஸா? பென்ஸ் சிஎஸ்கே தொலைவிட்டு பென்ஸ் எடுத்துட்டு வந்துட்டாப்புல ஹரிஸ்.
யஷ் தயால் ரெண்டாவது பால் நேர போடப்பட்ட பந்து நல்லா போட்டிருக்காருங்க.
ஐயோ.
லைன் அப் பண்ணாரு சுனில் நாராயண்.
ஆ என்ன ஓவரு?
ஏதாவது ஒரு இடத்துல தூக்கி விடலாமான்னு. ஜிதேஷ் சர்மாக்கு நல்ல தொடக்கம். நிறைய இன்வெஸ்ட் பண்ணிருக்காங்க. ஒரு சர்மா விட்டாரு, மறு சர்மா முடிச்சாரு. இதாங்க முதல் ஓவர். ஒரு போரு பந்து கீழே ஸ்லோயஸ்ட் கையில தவறு.
சரியான ஓவருங்க முதல் ஓவரு.
அடுத்த பந்து திருப்பி ஜாஷ் ஹேசல்வுட் நல்லா போட மற்றும் ஒரு சர்மா கேட்ச பிடிக்க. என்ன ஃபர்ஸ்ட் ஓவர் அணி டாடா ஐபிஎல் 2000.
டாடா ஐபிஎல் 2025ல முதல் மேட்ச் ஆர்சிபி வெர்சஸ் கேகேஆர்ல நம்ம live போயிட்டு இருக்கோம். RCB versus KKR. KKR last time வந்து அவங்க வந்து லாஸ்ட் சாம்பியன் அவங்க தான். ரெண்டாவது மொத்தமா 3 இருக்காடா அவங்க கிட்ட?
ம்
3 இருக்கா? நம்ம சிஎஸ்கே கிட்ட 5 இருக்கு,
மைக்கும்.
எம்ஐ கிட்ட 5 இருக்கு. இந்த தடவை யாருக்கு எந்த அக்கௌண்ட் வரப்போகுதுன்னு தெரியல. ஆர்சிபி கிட்ட இன்னும் ஒண்ணு கூட இல்லை. 18 வருஷமா அவங்களோட போராட்டங்கள் தொடர்ந்துகிட்டே இருக்கு. இந்த தடவை பயங்கரமா ஒரு கம்பேக் கொடுத்துருக்காங்களா அப்படிங்கிறத இனிமேல் தான் பார்க்கணும் வருகிற மேட்ச்ல எல்லாம். செப்பட் இல்லையாட்டுக்குடா.
ஓ ஃபோ.
அங்கெல்லாம் பார்த்து இல்ல எல்லாம் சுத்தி முத்தி நின்றுட்டு இருக்காங்க.
ஏய் படுத்தாது போ.
எஸ்தயால் எத்தனை நாள் எவ்வளவு வருஷமா இருக்காரு? எனக்கு தெரிஞ்ச ஒரு 2-3 வருஷம் நான் பார்த்திருக்கேன்.
ம்
லிவிங்ஸ்டன் எங்க இருந்து வந்திருக்காங்க? எஸ்ஆர்ஹெச்ல இருந்தா?
பஞ்சாப்.
பஞ்சாப். ஆமா, பஞ்சாப்ல இருந்து வந்திருக்காங்க லிவிங்ஸ்டன். Foreign players. Actually என்ன இஷ்யூனா நிறைய இங்கிலாந்து பிளேயர்ஸ் வச்சிருக்காங்க. இங்கிலீஷ்காரங்களாம் நிறைய ஆர்சிபில இருக்காங்க.
யார் இருக்கா? லிவிங்ஸ்டனு.
ம் வெஸ்ட் இண்டீஸ் பிளேயர்ஸ் இருக்காங்க.
வேற யாரு? கே.
சுனில் நரேன், ரசல்
ஆமா, அது கேகே.
ரசல் ரசல் அவங்களாம் அதுல இருக்காங்க. ஆர்சிபில வந்து யார் இருக்கா? இந்த நோட் என்னது அவர் பேர் என்ன, நோட்ரா எதுவும் அவங்களாம் இங்கிலீஷ்காரங்க தான்.
சால்ட்டு சால்ட்டு
சால்ட் இங்கிலீஷ்காரங்க. ம் ஆர்சிபி தான் சொல்லிட்டு இருக்கேன்.
ம் இப்போ ஆர்சிபி. சி இல்லை, ஆர்சிபி இல்லை.
ஆர்சிபில தான்டா சால்ட் இருக்காரு.
ஓ, எனக்கு எல்லாமே மறந்தது.
எல்லாமே மறந்துச்சு. தினம் தினம் மேட்ச் பார்க்கும்போது சரியாயிருவோம்.
எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக இருக்கிறதுனால.
ம் ஏடா சேசிங் மிஷினவே காணா.
கேக்கிங்.
ஆ ஆஹா ஆஹா ஆஹா.
அவுட்டா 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 அவுட் இல்லை. என்னடா ஒய்டன் ஓவரா ஒரு ரன் வந்துருச்சா?
ஒன்று ரன், ஒரு ரன் வந்துச்சு.
சால்ட்டு கிச்சன்ல இருக்காராம். கார்த்திக் பாரு. அடுத்து அவர் வந்து அடுத்து வந்து பேட்டிங் வரும்போது தான் தெரியும் அவர் கிச்சன்ல இருக்காரா மேட்சுக்குள்ள இருக்காரான்னு. ஓவரா ஹாரிஸ் ஆடிக்கிட்டு இருக்காப்ல. ஒன்றும் அங்க இல்லையே. ஏண்டா 2 ஓவருக்கு 5 ரன் தான் எடுத்திருக்கீங்க.
ஏ என்ன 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 அடிப்பேன்.
இதுல என்னடா ஆட்டம் உனக்கு கேக்குது? அடுப்பையா?
ஒவ்வொரு பவுண்டரிக்கும் ஒரு அடி.
ஒவ்வொரு பவுண்டரிக்கு ஒவ்வொரு அடியா?
ம்
சரி, நான் வேணா ஒவ்வொரு வைடன் ஓவருக்கும் உனக்கு 5 6 அடி வச்சுக்கலாமா?
ம், பார்க்கலாம்.
ம்.
ஒரு வைண்ட் அண்ட் ஓவர் கூட வராது.
அடுத்து ஹேசல்வுட் வந்துட்டாரு. அடுத்த விக்கெட் தொடருமா?
இல்லை.
என்னடா அது வில்லண்டிக்கு?
வெங்கடேஷ், ரிங்கு, ரகுவன்சி, ரசல், ரமன்தீப்.
ஓ, வெங்கடேஷ்க்கு அப்புறமே ரிங்கு வராங்களா?
அதெல்லாம். அவர் ரகுவன்சி இவ்வளோ லேட்டாக தான்.
ஆமா, ரொம்ப லேட்டு. நீங்க போலாம். நாங்க ஆக்சுவலி வீட்டில் வந்து டின்னர் கூப்பிடுறாங்க, போலான்னு இருக்கோம். ஸோ நாங்கள் லைவை கட் பண்ணிட்டு நெக்ஸ்ட் கொஞ்ச நேரம் கழிச்சு வரோம். Bye bye. Bye bye team.
Bye bye Mercedes Benz.
பென்ஸா?
KKR support பண்ணுங்க.
கேகேஆர் சப்போர்ட்டா? கண்டிப்பாக பண்ணிடுங்க.
Bye bye.